என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மாவை கூட்டி வந்து நிற்கிறாங்க இப்போ பெரியார் வாங்கின அடியில உங்களுக்கு என்ன பண்றது தெரியல நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளை கூட்டி வந்து அங்க உட்கார வை என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டி கூட்டிடுவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோலைகளா நாளைக்கு தருமபுரியில கலந்தாயிடு நான் வருவேன்

இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்கிறது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரித்து எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி இதை என்னையும் அசிங்கப்படுத்தலான்னு நினைக்கிறதுக்காக செய்கிறாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இது ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டுலீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதற்கான திட்டமிட்ட வர முடியாது வந்த உடனே வரேன் இது எனக்கு வேற நாட்டு போய் தலைவராகவும் முடியாது ஒரு தெரியும் கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா வர்றேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்யறேன் நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்புக்கு காவலருக்கு தெரியும் அங்கே இருக்கிறதுக்கு தெரியும் என் வீட்டில் என் ஓட்டுற சேட்டத நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழச்சிருப்பாரு அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிருவேன் இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்லை உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற கோழைகளா இல்ல நான்தான் வருவேன்னு சொன்னேன் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அச்சிங்கப்பட்டு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா இதை பார்க்கறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போறேன்னு இங்க தான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்லை நால மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தான் வர முடியாது என்ன பண்ணுவேன்னு என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்பேன் நீ அதையேதான் பேசுவேன் என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்குது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதேதான் திருப்பி அதையே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்ல நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்துருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன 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 செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க ஏதுன்னு செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு அசிங்கப்படுத்தி நீங்க ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது பயந்து அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது முடிஞ்சது முடிஞ்சதும் ஒண்ணும் வழக்கு இல்லங்க வழக்கை நான் தான் போட்டேன் வயிருங்க வழக்கு வழக்கு இல்ல அது சும்மா அவ போது அவதூறா ஒரு புகார் வந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மா ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சியில இருந்தது ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலைன்னா அந்த அம்மா கூட்டி வந்து நிறுத்திடுவாங்க இப்ப பெரியார் வாங்கின அடியில உங்களுக்கு என்ன பண்றது தெரியல என்ன எப்படி சமாளிக்கணும் தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி அது நான் தான் வழக்கு போட்டேன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இத அழிச்சு விடுங்க அங்க இருந்த ஒரு மகான் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுட்டுல தீர்ப்பு இதெல்லாம் நடந்திருக்கும் சொல்லிட்டு தீர்ப்பு விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல இருக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபித்த பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு வரணும் நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்குறதா மறு நீங்களும் பார்க்க தான் கலந்து நாளைக்கு தருமபுரியில் கலந்தாய்வு நான் வருவேன் அந்த வளசர வாக்கன் காவல் நிலையம் அங்கேதானே இருக்கும் நான் இங்கேதானே இருப்பேன் என்ன அவசரம்னு சொல்ல அவசரம் நீ வந்த இதில் வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணிடுறேன்